வணக்கம் மக்களே, நான் உங்கள் செந்தில்குமார். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, ஆமாம், இட்லி கடை. தனுஷ் இயக்கத்தில் நடித்து வெளிவந்து சமீபத்தில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இட்லி கடை பத்து இட்லி கடை படத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயம், இந்த யூடியூப்பில் சோசியல் மீடியாவிலலாம் ரிவ்யூ பண்ணுறவங்க எல்லாருமே தயவு செய்து தங்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்றவாறு ரிவ்யூ பண்ணாமல் மக்களோட பல்ஸ் பிடிச்சி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ரிவ்யூ பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்குங்கிறது ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டோன்னா, ஒரு திரைப்படம் என்பது பல கலைஞர்கள், பல நூறு தொழிலாளர்கள், பல கோடி ரூபாய் போட்டு எடுக்கக்கூடிய ஒரு திரைப்படம். அதை பொத்தம் பொதுவாக சரியில்லை அப்படிங்கிறது விமர்சனம் பண்ணுறது ஏற்புடையதாக இருக்காது. ஏன்னா அது ஒரு தொழில். அது நம்ம தவறான ஒரு ரிவ்யூ கொடுக்கும்போது அது தவறான விளைவுகளை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கொண்டு போய் நிறுத்திடக்கூடாதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அதனால் மக்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்றாற் போல் அவர்களுடைய மக்களோட பல்ஸ் பிடிச்சி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ரிவ்யூ பண்ண மாதிரி கேட்டுக்கிறேன். வாங்க, இப்போ நம்ம படம் பார்க்க போகலாம். ஓகேங்க, இட்லி கடை தனுஷ் இயக்கத்தில் அவரே நடித்து அவரே தயாரித்து வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு படம். இந்த படத்தோட ஒன்லைன் என்ன தெரியுங்களா? கிராமமா நகரமா, இதுதான் படத்தோட கதை. ரொம்ப அழகாக சொல்றாரு. படத்தோட டைட்டில் கார்டுலேயே சொல்றாரு, ஒரு அடிப்படை உண்மை சம்பவத்தை வைத்து கற்பனையாக எழுதப்பட்ட சொல்லப்பட்ட ஒரு திரைப்படம் தான் இந்த இட்லி கடை. படத்தோட முற்பகுதி கிராமிய மனம், பிற்பகுதி சினிமாத்தனம். இது வந்து உண்மைதான். இதில் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற நடிகர்கள் யாருன்னு கேட்டோன்னா, தனுஷ், அவருடைய அப்பாவா சிவனேசனாக ராஜ்கிரண், அவருடைய மனைவி கஸ்தூரி கதாபாத்திரத்தில் ஒருத்தர், அப்புறம் சத்யராஜ், அவருடைய மகளாக சி சிவானி அப்படிங்கிற ஒருத்தர் நடிச்சிருக்காங்க. அந்த அம்மா இப்போ சமீபத்தில் புது படத்தில் நடிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அவருடைய மகனாக நம்ம விஜயகுமாரோட மகன் அருண் விஜய் இவங்க நடிச்சிருக்காங்க. அவருடைய மேனேஜராக நம்ம இளவரசன் ரொம்ப நல்லா கடைசி வரைக்கும் படம் முழுக்க நம்ம தனுஷோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காருங்க. இதில் என்ன அப்படின்னு கேட்டால், கிராம கதாபாத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதில் வடிவுக்கரசி ஒரு சிறப்பு காட்சியில் வந்துட்டு போகிறாங்க கௌரவ தோற்றத்தில். இதில் அது போக ஒரு கண்ணுக்குட்டி ரொம்ப ஸ்பெஷல். அந்த படத்தோட முக்கிய கதாபாத்திரமும் ஒரு கண்ணுக்குட்டி தான். இதில் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு அகிம்சாவாதியாக சிவனேசன் என்கின்ற கேரக்டரில் நம்ம ராஜ்கிரண் ரொம்ப அழகாக யதார்த்தமாக ஒரு கிராமத்து அப்பாவை நம்ம கண்முன் நிறுத்தியிருக்காருங்க. ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாத நடிப்பு. ஏற்கனவே நம்ம தனுஷ்க்கும் ராஜ்கிரனுக்கும் ஒரு சிங்க் எப்போவுமே காம்பினேஷன் நல்லா இருக்கும். படத்தோட மிகப்பெரிய பலம் அப்படின்னு கேட்டால் இரண்டே விஷயங்கள். ஒன்று ஒளிப்பதிவு, அப்படியே கண்ணில் ஊற்றிக்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தின் சிறந்த ஒளிப்பதிவாளர் விருது அப்படின்னு ஒன்று கொடுத்தா இந்திய அளவில் நிச்சயமாக இந்த இட்லி கடை படத்தின் ஒளிப்பதிவாளர் கௌசிக் தாராளமாக கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அந்த கதையோடு நம்ம சேர்த்து நகர்த்திட்டு போயிருக்காருன்னா அதுக்கு மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னு கேட்டோம்னா நிச்சயமாக ஒளிப்பதிவு தான். ரெண்டாவது பெரிய ப்ளஸ் என்னன்னு கேட்டோம்னா இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் சூப்பராக பண்ணியிருக்காருங்க. எந்த இடத்துக்கு எந்த இசை தேவை, எந்த பின்னணி இசையெல்லாம் ரொம்ப அழகாக அந்த படத்தோட நந்து நகர்ந்துட்டு போகுது. அதில் முக்கியமாக சொல்லணும்னு கேட்டால் ரெண்டு பாட்டு, என்ன சொல்ல அப்படிங்கிற பாட்டு ஒன்று, அதுக்கடுத்து இன்னொரு பாட்டு இன்னும் காதுக்குள்ளே ரீங்காரமிட்டு இருக்கும்.
என்ஜாமி பாட்டு வந்துங்க ரொம்ப அழகா, என்ஜாமி சொன்னானே எனக்கு என்ஜாமி தந்தானே எனக்கும் தந்தானே எல்லாமும் உனக்கும் தந்தானே, ஏட்ட வச்சான் எழுதி வச்சான் பாட்டை வச்சான் படிச்சு வச்சான் வேக வச்சான் மழைய வச்சான் விளைய வச்சானே என்ஜாமி தந்தானே எல்லாமும் என்ஜாமி தந்தானே. அந்த பாட்டு இன்னும் ரீங்காரமிட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா தொலைக்காட்சி சேனல்களிலும் இந்த பாட்டு ஒரு பரபரப்பான பாடலாக, நடன பா நடனமாக நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, பாடல் நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இந்த பாடல் கண்டிப்பாக இடம்பெறுங்கள எந்த மாற்று கருத்துல. அந்த அளவுக்கு ஜி வி பிரகாஷ் படத்தோட இசையை படத்திற்கு உயிரோட்டமாக கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லணும். இதில் ராஜ்கிரண் என்னன்னு கேட்டோம்னா ஒரு கிராமத்து அப்பா, அகிம்சாவாதி, கிராமத்தை விட்டு வெளியே வர மாட்டோம், ஒரு பழமைவாதி, நீதி அகிம்சையே வெல்லும் அப்படிங்கிறதுல உறுதியாக நம்பக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அதை அப்படியே கண் முன்னால் வாழ்ந்து காட்டியிருக்காரு. அவருடைய மகனாக தனுஷ், இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டோன்னா, நம்ம கிராமத்தில் இருந்தால் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது, வாழ்க்கையில சம்பாதிக்க முடியாது, டவுனுக்கு போனால் தான் முடியும் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். இதில் வந்து அப்பாவுக்கும் மகனுக்கும் லேசான முட்டல் மோதல், அது எல்லா குடும்பத்திலும் இருக்கும். அப்பா என்ன சொல்கிறாருன்னா, கிராமத்தில் இருந்தால் எல்லாமே கிடைக்கும், ஆனால் நகரத்துக்கு போனால் அப்படி இருக்காதரா, அன்பு பாசமெல்லாம் நீ நகரத்துக்கு போனால் ஏங்குவ அப்படிங்கிற மனநிலையை அவர் சொல்கிறாரு. ஆனால் தனுஷ் அதுக்கு சொல்கிற காரணம் ரொம்ப ஏற்றுக்கக்கூடியதாக இருக்கும். என்ன காரணம்னு கேட்டேன்னா, என் கூட படித்தவன் நல்லா கார் பங்களா வாங்கி லைஃப் செட்டில் ஆகிட்டான், நான் நம்ம ஊருக்கு விட்ட ரெண்டு டவுன் பஸ்ஸில் தான் இன்னும் ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன், நான் எப்போ வீடு வாங்குறது எப்போ கார் வாங்குறது அப்படின்னு சொல்லி அப்பாவுடைய அனுமதியோட அம்மாவோட அனுமதியோட நகர்ப்புறத்துக்கு போகிறாருங்க. அங்கே அவரும் கேட்ரிங் படிக்கிறாரு. அப்பா கிட்ட இருந்து அந்த தொழில் கற்றுக்கிட்டு கேட்ரிங் படிச்சுட்டு அங்கே நகர்ப்புறத்துக்கு டவுனுக்கு போய் அங்கே ஒரு வேலையை பிடிச்சி ஃபாரின்ல நம்ம சத்யராஜோட ஃபுட் ஃபேக்ட்ரியில் போய் ஜாயின் பண்ணிடுறாரு. சத்யராஜோட ஃபுட் ஃபேக்ட்ரியில் சத்யராஜ் முதலாளி, அவருடைய மகன் அருண் விஜய் ஒரு ஈகோ பிடிச்ச ரோமியோ கேரக்டருங்க, ரொம்ப அழகாக செஞ்சிருக்காரு. அவருடைய மகள், இந்த மகளுடைய திருமணத்திற்காக, அதாவது மகளை வந்து அங்கேயே அவர் தொழிலுக்காக அப்படியே இவன் மருமகனாக மாற்றிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி அவர் மகளை வந்து கல்யாணம் டேட் ஃபிக்ஸ் பண்ணி ஊரெல்லாம் அழைப்பு கொடுத்துட்றாங்க. இந்த சூழ்நிலையில் தனுஷோட அப்பா நம்ம ராஜ்கிரண் இறந்துடுறாரு. இப்போ இதுக்காக வரணும், ஆனால் அவர்களுக்கு அனுப்புவதற்கு விருப்பம் இல்லை. சத்யராஜோட மகள் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டால், இவன் போனால் அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது, நம்ம மேரேஜ் இன்விடேஷன் கொடுத்தாச்சு, எல்லாத்துக்கும் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம மேரேஜை போஸ்ட்போன் பண்ணாவோ தள்ளி கல்யாணத்தை நிறுத்தினாவோ எனக்கு மிகப்பெரிய கௌரவ குறைச்சல் ஆயிரும், அது எனக்கு சிக்கலை உருவாக்கிறோம், அதனால எவ்வளோ சீக்கிரம் போயிட்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வான்னு அந்த நகர்ப்புறத்து திமிர்த்தனத்தை காட்டுறாங்க. தனுஷ் அதுக்கு சரி நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு போனவர் அங்கே அப்பாவுடைய மரணத்தை நிகழ்வுகளை முடிச்சுட்டு மனசு அப்படியே ஒரு கல்லாக அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது அம்மாவும் ஒரு மூணு நாலு நாளில் இறந்துடுறாங்க. அப்போ அம்மா இறக்குறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு காட்சியை வச்சுருப்பாங்க பாருங்க, அப்படியே கண்ணுக்குள்ளே நிற்கும். எப்படி தெரியுங்களா? எல்லா படங்களிலுமே கதாநாயகனுக்கு ஃப்ளாஷ்பேக் வைப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் தனுஷ் தன்னுடைய அம்மாவுக்குன்னு ஒரு ஃப்ளாஷ்பேக் வச்சிருப்பார் பாருங்க. அதாவது தனுஷோட அம்மா கல்யாணமாகி தன் கணவன் வீட்டுக்கு வரும்போது அந்த கணவனோடு நம்ம அந்த மருமகளை ஆரத்தி எடுத்து வரவேற்றதிலிருந்து என்ன தொழில் பண்ணலாம், எப்படி பிழைக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை கடத்தும் பொழுது இந்த மாதிரி நம்ம சமையல் இட்லி கடை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தது அந்த இட்லி கடை. அந்த இட்லி கடைக்கு ரெசிபி கொடுக்கறது யாருன்னு கேட்டால் மாமியார் வடிவுக்கரசி. அந்த பழைய காலத்து ஜாக்கெட் போடாமல் வருவாங்க பார்த்தீங்களா, அந்த கேரக்டரில் பேச்செல்லாம் கிடையாது, வெறும் ஆக்ஷன் மட்டும்தான் வாழ்ந்து காட்டியிருக்காங்க. சும்மா ரெண்டு மூணு சீன் வந்தாலும் அழகாக மனசில் நிற்கிற மாதிரி வடிவுக்கரசி அந்த ரெசிபி உணவு குறிப்புகளை தன் மகன் ராஜ்கிரனை கொடுக்க, அந்த ராஜ்கிரண் வந்து அந்த உணவு குறிப்புகளை தன் மகன் தனுஷ்க்கு கொடுக்க, இப்படி ஒரு காட்சி தலைமுறை கடந்து ஒரு தொழில் கடந்து வர்றதை மிக அழகாக நேர்த்தியாக படம் பிடிச்சிருக்காங்க. அந்த காட்சிகளை பார்க்கும்போது, அதை அம்மாவுக்கான காட்சிகளை பார்க்கும்பொழுது மனம் லேசாக கரையும், மனம் உருகும். ஒரு நேர்த்தியான ஒரு பிளாஷ்பேக் காட்சி அம்மாவுக்கு வச்சிருக்கிறது மிக சிறப்பு. அந்த விதத்தில் பார்க்கும்போது அது ரொம்ப அழகாக காட்சிகளை விளக்கியிருக்காருங்க. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, படத்தில் எந்த இடத்துலையுமே திரைக்கதையில் சொதப்பலே கிடையாது. எல்லா காட்சிகளும் மனசுக்கு புரியும். அப்பாவின் மரணத்திற்கு வந்த தனுஷ் அம்மாவும் இறந்து விட இப்போ நான் நகருக்கு போகலாமா இல்லை அப்பாவோட இட்லி கடையவே எடுத்து நடத்தலாமா அப்படிங்கும்போது அங்கே சத்யராஜுடைய மகள் வேற ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. சத்யராஜும் ப்ரெஷர் கொடுக்குறாரு, இந்த மாதிரி சீக்கிரம் வந்து சேரு அப்படிங்கும்போது அதுக்கு துணையாக இளவரசை கூட அனுப்புகிறாங்க. ஆனால் இளவரசு சத்யராஜோட சே சாரி சார் இளவரசும் இவரு நம்ம தனுஷோடு சேர்ந்து இங்கே நகர்ப்புறத்தில் வேண்டாம், நம்ம கிராமத்துலேயே வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் செட்டில் பண்ணிக்கலாம்னு அவருக்கு ஒரு காட்சி அமைச்சிருக்காங்க. அந்த காட்சியும் அவர் குடும்பத்தோடு பார்க்கும்போது அவர் அப்பாவும் மகனும் மகளும் மனைவியும் அந்த ஆற தழுவிக்கும் போது ரொம்ப நாளைக்கு அப்புறம் தன் கணவனை பார்க்கும்போது தன் பிள்ளைகளை பார்க்கும்போது அந்த பாச துடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை இளவரசு கண்முன்ன நிறுத்துறாரு. அதனால் இவரும் நம்ம வந்து டவுனுக்கு வேண்டாம், இங்கே வெளிநாட்டுக்கு வேண்டாம், இங்கேயே இருப்போம் அப்படின்னு சொல்லி தனுஷோட படம் முழுக்க ட்ராவல் பண்ணுறாரு. ரசிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. அதுபோக கிராமத்து கதாபாத்திரங்களில் தனி கவனம் பெறுறவர் யாருன்னு கேட்டோம்னா நடிகர் பார்த்திபனும் சமுத்திரக்கனியும். பார்த்திபன் ஒரு இன்ஸ்பெக்டராக வர்றாரு. நம்ம ராஜ்கிரனோட ஹேபிட் என்னென்னா, நம்ம கடையில் படிக்கிற பசங்களுக்கு டிஃபன் ஃப்ரீ அப்படிங்கிற ஒரு இது காட்சி இருந்ததுனால அந்த கடையில் இட்லி சாப்பிட்டு வளர்ந்த பையன் தான் பார்த்திபன். அவர் இன்ஸ்பெக்டர் ஆனதுக்கப்புறம் அந்த ஒரு கட்டத்தில் இவர் வில்லனா நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும்போது அவர் வில்லன் கலந்த நல்லவன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு போயிடுறாரு. அது நல்லா ரசிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். அதே சமயத்தில் சமுத்திரக்கனியும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அவர் போட்டி கடைக்காரர். ஏன்னா நம்ம ஊரில் ஒருத்தர் ஆட்டோ வாங்கியிருப்பார், ஏதோ பிழைக்கலான்னு ஓட்டிட்டு இருக்கும்போது அவருக்கு போட்டியாக பத்து பேர் ஆரம்பிப்பாங்க பாருங்க, பத்து ஆட்டோ வந்து நிற்கும். அந்த மாதிரி இட்லி கடையை வீழ்த்துறதுக்காக ஒரு புரோட்டா கடையை ஆரம்பிச்சிருப்பார். அந்த புரோட்டா கடை ஓனர் தான் நம்ம சமுத்திரக்கனி. அவர் ஒரு சிறந்த போட்டியாளராக தன்னை காமிச்சிக்க போகிற காமிச்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இட்லி கடையில் ராஜ்கிரண் உயிரோடு இருக்கும்போது இட்லி கடையில் இருந்த கூட்டம் புரோட்டா கடையில் இருக்காது. இப்போ தனுஷ் அந்த கடையை எடுத்து நடத்தும் போது அந்த புரோட்டா கடையில் இருக்கிற கூட்டம் அப்படியே குறைஞ்சு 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 யாருக்கு வரும்னு கேட்டால் தனுஷ் கடையை வந்து நிற்கும் போது அந்த காட்சிப்படுத்தப்பட்ட விதம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எல்லாம் போக இவருக்கு ஜோடியாக பார்த்தீங்கன்னா நித்யா மேனன் ரொம்ப அழகாக ஒரு கிராமத்து பாணியில் ஒரு கொஞ்சம் குண்டாக இருந்தாலும் ஒரு தனுஷ்க்கு ஏற்றவாறு அவருடைய எண்ண ஓட்டங்களுக்கு புரிந்து கொண்டு ஆரம்பத்திலிருந்தே அவர் வகுப்பு தோழி வேற, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அழகாக தனுஷோட கூட இருந்து அந்த கடையிலெல்லாம் நடந்தால் ஊரார் என்ன பேசினாலும் நானே உங்களுக்கு உதவியாக இருப்பேன்ட்டு அம்மாவை எதிர்த்து பின்னால் அம்மாவுக்கும் ஆதரவாக இருந்தால் அம்மாவோட அனுமதியோடு அவருக்கு கரம் பிடிக்கிற மாதிரி காட்சிகள் காட்டப்படவில்லை என்றாலும் அதுதான் நம்ம யூகிச்சிக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இரண்டாவது பாதியில் என்னன்னு கேட்டோம்னா ஒரு சினிமாத்தனம். முதல் பாதி கிராமியம் அப்படியே விளையாடும். இரண்டாவது பாதியில் என்னன்னா நம்ம சத்யராஜ் வந்து நம்ம போன மாப்பிள்ளையை காணுமே அப்படின்ட்டு வர்றாரு, குடும்பத்தோடு வர்றாரு, மகனையும் மகளையும் கூட்டிட்டு வரும்போது இங்கே சத்யராஜ் என்ன பண்ணுறாருன்னு கேட்டோன்னா இவன் எப்படியாச்சும் மேலே நம்ம ஊருக்கு நம்ம நாட்டுக்கு கூட்டிகிட்டு போயின்னு பார்க்கும்போது இங்கே ஒரு இட்லி கடையை ஸ்டார்ட் பண்ணி அதில் முழுக்க தன்னை கவனத்தை வந்து இட்லி கடையை நடத்துறதுல ரன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது சத்யராஜ் அதை தடுப்பதற்கு சில முயற்சிகளை மேற்கொள்கிறார். அதற்கு வந்து தன்னுடைய ஈகோ பிடிச்ச மகன் அருண் விஜய் சில பல காரியங்களை செய்ய அது அவருக்கு தோல்வியில் முடிவடையுது. சத்யராஜும் அப்படிதான், நல்லவராக கெட்டவரான்னு யோசிக்கக்கூடிய இடத்துல ஒரு நல்ல அப்பாவா தன் மகனுக்கு அதிக செல்லம் கொடுத்ததுனால அவன் ஊதாரியாக போய் அவனுடைய தேவையில்லாமல் ஒரு ஈகோ உள்ள பையனாக போய் அடித்து வளர்த்தாம மகன் உண்மையில் உள்ள பாசத்தில் அவனை கண்டிக்கவும் முடியாமல் திருத்தவும் முடியாமல் தவிக்கிற தவிப்பு, கடைசியில் மகனை ஒரு அற விட்டு இதை முதலே பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு எல்லா அப்பாக்களுக்கும் ஒரு பாடமும் செய்தி சத்யராஜ் கடத்துறார். அது ரசிக்கிற மாதிரி இருந்தது. இது எல்லாம் போக கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து வழக்கம் போல் சண்டை, இட்லி கடைக்கு தீ வைக்கிறது, அப்புறம் அந்த கடையை திருப்பி அகிம்சை வழியிலே தன் தந்தை சொன்ன அகிம்சை வழியிலேயே தனுஷ் வந்து திரும்பி சண்டை போடாமல் அந்த இட்லி கடையை எடுத்து நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கும்போது தன்னுடைய தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்க சத்யராஜ் குடும்பத்தோடு வர்றாரு. இப்போ இந்த இடத்துல இந்த பிரச்சனைக்கு காரணம் தன் மகன் தான் அப்படின்னு சத்யராஜும் அவர் மகளும் உணரும் பொழுது இவனுக்கு ஏதாச்சும் ஒரு தண்டனை கொடுங்க அப்படிங்கும்போது நம்ம அருண் விஜய் வந்து மாவாட்டை ஓட்டுறாரு, அதான் தண்டனைங்க. அது கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி இருக்குங்க. மொத்தத்தில் முதல் பகுதியை அட்டகாசமாக செஞ்சுருக்காருங்க. இரண்டாவது பாதி கொஞ்சம் சினிமாத்தனம் இருந்தாலும் அது கதைக்கு தேவையான விதத்தில் அவர் படத்தை முகம் சுளிக்க வைக்காத அளவில் இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்ன, சமீப காலத்தில் குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்குன்னு கேட்டால் நிச்சயமாக அது இட்லி கடை தான். எந்த ஒரு இடத்திலும் ஆபாச வசனங்களோ இரட்டை அர்த்த வசனங்களோ பீப் சவுண்டு போட்டு கெட்ட வார்த்தையோ எதுவுமே இல்லாமல் அரைகுறை ஆடையோடு வந்து டான்ஸ் ஆடுறது எதுவுமே இல்லாமல் குடும்பத்தோடு போய் அழகாக உட்கார்ந்து ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த படத்தை ரசிச்சுட்டு வரலாம். அந்த கிராமிய மனமும் நகர்ப்புறத்து வாழ்க்கையும் எப்படிப்பட்டது, எங்கு அன்பு நிறைந்திருக்கும், எங்கு பாசம் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறத மிக அழகாக இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. இறுதியில் தனுஷ் இந்த படத்தில் இயக்குனராகவும் ஜெயித்திருக்கிறார், நடிகராகவும் ஜெயித்திருக்கிறார். தனுஷ் எப்பவும் ஒரு யதார்த்தமான முகமாக இந்த படத்திற்கு என்ன தேவையோ அது மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார். ஸோ இட்லி கடை தாராளமாக பார்க்கலாம். சூடு ஆறுறக்குள்ள ஆளுக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்டு வந்துருங்க. நன்றி.